முன்னாள் எம்எல்ஏ நிலக்கோட்டையினுடைய தங்கதுரை, அண்ணன் தங்கதுரை அவர்களை, SDPI கட்சியினுடைய, புதிய தமிழகம் கட்சியினுடைய, கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகளே, பெருமக்களே, உங்களை எல்லாம் மீண்டும் ஒரு முறை நீங்கள் இந்த என்பது நமது தலைவிதியை நிர்ணயிக்க போகிற தேர்தல். வெற்றி பெற்ற வெள்ளைச்சாமி என்கிற வேலுச்சாமி என்கிற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினரை இப்பொழுது யாராவது நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? 5 ஆண்டுகளாக இந்த தொகுதியினுடைய பக்கம் வந்தாரா? நாடாளுமன்றத்திற்கு வெற்றி பெற்றார், நாடாளுமன்றத்திற்கு சென்றார், ஆனால் நாடாளுமன்றத்திற்கு வரவில்லை, மக்களை பற்றி அவர் கவலைப்படவில்லையே. அப்படிப்பட்ட ஒருவருக்கா நமது வாக்கு? அல்லது நமக்காக ஓடி ஓடி உழைக்கிற நமது நம்மில் ஒருவராக இருக்கிற, நம்மை பற்றி தெரிந்திருக்கிற, நமது பிரச்சனைகள் எல்லாம் புரிந்திருக்கிற ஒருவருக்கு நமது வாக்கா என்பதை அன்பு சொந்தங்களே நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி உங்களிடத்திலே நான் மீண்டும் ஒருமுறை கேட்டுக்கொள்கிறேன். அவர் இந்த தொகுதி முழுவதும் அவரை பற்றி பேசுகிற இடங்களில் எல்லாம் அவரது சொந்த ஊருக்கு நான் சென்றிருந்தேன். ஜவ்வாதுப்பட்டி என்கிற சொந்த ஊருக்கு செல்லும் பொழுது அந்த ஊர் மக்கள் சொன்னார்கள், அண்ணா அவர் தொகுதிக்கு செய்யலைன்னு நீங்க எல்லாம் கவலைப்படுறீங்க, அவர் பிறந்த சொந்த ஊருக்கு கூட செய்யவில்லையே என்று சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த அன்பு சொந்தங்களே, திமுக அதனுடைய கூட்டணி கட்சியின் சார்பிலே இங்கே நான் ஒரு வேட்பாளரை இங்கே நிறுத்தி இருக்கிறார்கள். அவர் இந்த தொகுதிக்கு வந்தால் நீங்கள் கேளுங்கள், கடந்த முறை நாங்க ஓட்டு போட்டோமே, நீங்க என்னையா செய்தீங்க, இப்ப எந்த முகத்தை வைத்துக் கொண்டு கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு ஆதரவாக நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்று நீங்கள் அவரிடத்திலே கேளுங்கள். திமுக சொல்லி காட்டுகிறது, நாங்கள் 38 எம்பிக்களை நாங்கள் வைத்திருந்தோம் என்று. கடந்த முறை 38 எம்பிக்களை வச்சிருந்தாங்களே, அந்த 38 எம்பிக்களை வச்சு நாடாளுமன்றத்திலே தமிழர்களுடைய உரிமைகளுக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று நீங்கள் கேளுங்கள். ஒரு சிறு துரும்பை கூட அவர்கள் கிள்ளி போடவில்லை. ஆனால் மீண்டும் நாங்கள் தான் நாடும் நமது, 40 நமது என்று சொல்லி 40லும் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வருகிறார்கள். அன்பார்ந்த அன்பு சொந்தங்களே, இன்றைக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இன்றைக்கு உங்கள் முன்பாக இரட்டை இலை சின்னத்திற்கு போட்டியிடுகிற நான் அப்படி வேட்பாளராக நான் இருக்க மாட்டேன். நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவனாக இருப்பேன். உங்களது உள்ள கிடக்கை என்ன என்பதை தெரிந்தவனாக நான் இருப்பேன். இந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய திட்டங்கள் என்ன என்பதை தெரிந்தவனாக நான் இருப்பேன். அன்பார்ந்த அன்பு சொந்தங்களே, நீங்கள் எப்பொழுது கூப்பிட்டாலும் கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடியவனாக இருப்பேன். இந்த ஹைமாஸ் லைட் இருக்கிறதே, அது கூட நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருடைய நிதியிலிருந்து போடப்பட்டது என்று சொல்லி அக்கா சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த மக்களை பற்றி சிந்திக்கிற, மக்களுக்காக உழைக்கிற, மக்களுக்காக வேண்டி உழைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கிற ஒரு வேட்பாளரை நீங்கள் தேர்ந்தெடுக்கவில்லை என்று சொன்னால், 5 வருடமாக அவர் இந்த தொகுதிக்கு வராததன் காரணமாக 50 ஆண்டுகள் இப்பொழுது நாம் பின்தங்கி இருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நமக்காக இந்த தேர்தல் நடக்கவில்லை, மாறாக நம்முடைய சந்ததிகளுக்கும் சேர்த்துத்தான் இந்த தேர்தல் நடக்குது. நம்முடைய கைகளிலே குழந்தைகளை வைத்திருக்கிறோமே, அவர்களெல்லாம் நாளைக்கு என்ஜினியர் ஆக வேண்டும், டாக்டர் ஆக வேண்டும், வக்கீலாக வேண்டும் என்கின்ற எண்ணம் நமக்கு இருக்கிறது அல்லவா?
நம்மோடு இந்த கஷ்டம் செல்ல வேண்டும் என்று சொன்னால், போக வேண்டும் என்று சொன்னால், நாளைய நாடாளுமன்றத்திலே நம்முடைய குரலாக ஒலிக்கிற ஒருவரால் மட்டும்தான் இந்த மாற்றங்களை சாதித்து காட்ட முடியும். அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே, அன்பு சொந்தங்களே, இன்றைக்கு நான் இந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளராக இரட்டை சின்னத்திலே நான் வெற்றி பெற்றால் இந்த நிலக்கோட்டை நகருக்கு பல்வேறு வளர்ச்சிகளை கொண்டு வரக்கூடிய பல்வேறு திட்டங்களை நான் கொண்டு வருவேன். ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியிலே ஒரு காய்கறி மார்க்கெட் இருக்கிறது. அது தமிழ்நாட்டிலே பிரசித்தி பெற்ற ஒன்றாக இருக்கிறது. அதுபோல நம்முடைய நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியிலே பூ விளைகிறது, காய்கறிகள் விளைகிறது, திராட்சை தமிழ்நாட்டிலேயே அதிகமாக விளைகிற பகுதியாக நம்முடைய நிலக்கோட்டை பகுதி இருக்கிறது. இந்த நிலக்கோட்டை பகுதியிலே இந்த திராட்சையை, இங்கு விளைகிற காய்கறிகள் எல்லாம் முறையாக பதப்படுத்தி கோல்டு ஸ்டோரேஜ் ஏற்படுத்தி குளிர்பதன கிடங்குகளை அமைத்தோம் என்று சொன்னால் விவசாயிகளுக்கு பெரிய அளவில் பயன் கிடைக்குமே. நேரடியாக விவசாயிகள் அதில் பலன் பெறுவார்களே, அதிகமான லாபம் சம்பாதிக்கிற வாய்ப்பு இருக்குமே. எனவே நான் இந்த பாராளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளராக நான் வெற்றி பெற்றால் நிலக்கோட்டையில விவசாயிகள் பயன்பெறுகிற வகையிலே முன்னாள் எம்எல்ஏ நிலக்கோட்டையினுடைய தங்கதுரை, அண்ணன் தங்கதுரை அவர்களை, SDPI கட்சியினுடைய, புதிய தமிழகம் கட்சியினுடைய கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகளே, பெருமக்களே, உங்களை எல்லாம் மீண்டும் ஒரு முறை நீங்கள் இந்த
என்பது நமது தலைவிதியை நிர்ணயிக்க போகிற தேர்தல்.
வெற்றி பெற்ற வெள்ளைச்சாமி என்கிற வேலுச்சாமி என்கிற நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினரை இப்பொழுது யாராவது நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? 5 ஆண்டுகளாக இந்த தொகுதியினுடைய பக்கம் வந்தாரா? நாடாளுமன்றத்திற்கு வெற்றி பெற்றார், நாடாளுமன்றத்திற்கு சென்றார், ஆனால் நாடாளுமன்றத்திற்கு வரவில்லை, மக்களை பற்றி அவர் கவலைப்படவில்லையே. அப்படிப்பட்ட ஒருவருக்கா நமது வாக்கு? அல்லது நமக்காக ஓடி ஓடி உழைக்கிற நம்மில் ஒருவராக இருக்கிற, நம்மை பற்றி தெரிந்திருக்கிற, நமது பிரச்சனைகள் எல்லாம் புரிந்திருக்கிற ஒருவருக்கு நமது வாக்கா என்பதை அன்பு சொந்தங்களே நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி உங்களிடத்திலே நான் மீண்டும் ஒருமுறை கேட்டுக்கொள்கிறேன். அவர் இந்த தொகுதி முழுவதும் அவரை பற்றி பேசுகிற இடங்களில் எல்லாம் அவரது சொந்த ஊருக்கு நான் சென்றிருந்தேன். ஜவ்வாதுப்பட்டி என்கிற சொந்த ஊருக்கு செல்லும் பொழுது அந்த ஊர் மக்கள் சொன்னார்கள், அண்ணா அவர் இந்த தொகுதிக்கு செய்யலைன்னு நீங்க எல்லாம் கவலைப்படுறீங்க, அவர் பிறந்த சொந்த ஊருக்கு கூட செய்யவில்லையே என்று சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த அன்பு சொந்தங்களே, திமுக அதனுடைய கூட்டணி கட்சியின் சார்பிலே இங்கே நான் ஒரு வேட்பாளரை இங்கே நிறுத்தி இருக்கிறார்கள். அவர் இந்த தொகுதிக்கு வந்தால் நீங்கள் கேளுங்கள், கடந்த முறை நாங்க ஓட்டு போட்டோமே, நீங்க என்னையா செய்தீங்க? இப்ப எந்த முகத்தை வைத்துக் கொண்டு கூட்டணி கட்சி வேட்பாளருக்கு ஆதரவாக நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என்று நீங்கள் அவரிடத்திலே கேளுங்கள். திமுக சொல்லி காட்டுகிறது, நாங்கள் 38 எம்பிக்களை நாங்கள் வைத்திருந்தோம் என்று. கடந்த முறை 38 எம்பிக்களை வச்சிருந்தாங்களே, அந்த 38 எம்பிக்களை வச்சு நாடாளுமன்றத்திலே தமிழர்களுடைய உரிமைகளுக்காக நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று நீங்கள் கேளுங்கள். ஒரு சிறு துரும்பை கூட அவர்கள் கிள்ளி போடவில்லை. ஆனால் மீண்டும் நாங்கள் தான் நாடும் நமது, 40 நமது என்று சொல்லி 40இலும் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வருகிறார்கள். அன்பார்ந்த அன்பு சொந்தங்களே, இன்றைக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இன்றைக்கு உங்கள் முன்பாக இரட்டை இலை சின்னத்திற்கு போட்டியிடுகிற நான் அப்படி வேட்பாளராக நான் இருக்க மாட்டேன். நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவனாக இருப்பேன். உங்களது உள்ள கிடக்கை என்ன என்பதை தெரிந்தவனாக நான் இருப்பேன். இந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய திட்டங்கள் என்ன என்பதை தெரிந்தவனாக நான் இருப்பேன். அன்பார்ந்த அன்பு சொந்தங்களே, நீங்கள் எப்பொழுது கூப்பிட்டாலும் கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடியவனாக இருப்பேன். இந்த ஹைமாஸ் லைட் இருக்கிறதே, அது கூட நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருடைய நிதியிலிருந்து போடப்பட்டது என்று சொல்லி அக்கா சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த மக்களை பற்றி சிந்திக்கிற, மக்களுக்காக உழைக்கிற, மக்களுக்காக வேண்டி உழைக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கிற ஒரு வேட்பாளரை நீங்கள் தேர்ந்தெடுக்கவில்லை என்று சொன்னால், 5 வருடமாக அவர் இந்த தொகுதிக்கு வராததன் காரணமாக 50 ஆண்டுகள் இப்பொழுது நாம் பின்தங்கி இருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நமக்காக இந்த தேர்தல் நடக்கவில்லை, மாறாக நம்முடைய சந்ததிகளுக்கும் சேர்த்துத்தான் இந்த தேர்தல் நடக்குது. நம்முடைய கைகளிலே குழந்தைகளை வைத்திருக்கிறோமே, அவர்களெல்லாம் நாளைக்கு என்ஜினியர் ஆக வேண்டும், டாக்டர் ஆக வேண்டும், வக்கீல் ஆக வேண்டும் என்கின்ற எண்ணம் நமக்கு இருக்கிறது அல்லவா? நம்மோடு இந்த கஷ்டம் செல்ல வேண்டும் என்று சொன்னால், போக வேண்டும் என்று சொன்னால், நாளைய நாடாளுமன்றத்திலே நம்முடைய குரலாக ஒலிக்கிற ஒருவரால் மட்டும்தான் இந்த மாற்றங்களை சாதித்து காட்ட முடியும். அன்பிற்கினிய அன்பு சொந்தங்களே, அன்பு சொந்தங்களே, இன்றைக்கு நான் இந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளராக இரட்டை சின்னத்திலே நான் வெற்றி பெற்றால் இந்த நிலக்கோட்டை நகருக்கு பல்வேறு வளர்ச்சிகளை கொண்டு வரக்கூடிய பல்வேறு திட்டங்களை நான் கொண்டு வருவேன். ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியிலே ஒரு காய்கறி மார்க்கெட் இருக்கிறது. அது தமிழ்நாட்டிலே பிரசித்தி பெற்ற ஒன்றாக இருக்கிறது. அதுபோல நம்முடைய நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியிலே பூ விளைகிறது, காய்கறிகள் விளைகிறது, திராட்சை தமிழ்நாட்டிலேயே அதிகமாக விளைகிற பகுதியாக நம்முடைய நிலக்கோட்டை பகுதி இருக்கிறது. இந்த நிலக்கோட்டை பகுதியிலே இந்த திராட்சையை, இங்கு விளைகிற காய்கறிகள் எல்லாம் முறையாக பதப்படுத்தி கோல்டு ஸ்டோரேஜ் ஏற்படுத்தி குளிர்பதன கிடங்குகளை அமைத்தோம் என்று சொன்னால் விவசாயிகளுக்கு பெரிய அளவில் பயன் கிடைக்குமே. நேரடியாக விவசாயிகள் அதில் பலன் பெறுவார்களே, அதிகமான லாபம் சம்பாதிக்கிற வாய்ப்பு இருக்குமே.